ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 23வது தலைப்பு, ரந்தி தேவன் தொடர்ச்சி. இதில் பிரபத்யே என்று ஒரு வார்த்தை வருகிறது. அநேக ஸ்தோத்திரங்களில், முக்கியமாக ஸ்ரீ வைஷ்ணவ கிரந்தங்களில் சரணம் பிரபத்யே சரணம் பிரபத்யே என்று வருவதை கேட்டிருப்பீர்கள். வேதத்திலேயே இருக்கப்பட்ட ஸ்ரீ சூக்தத்திலும் துர்கா சூக்தத்திலும் சரணம் பிரபத்யே என்று வருகிறது. பிரபத்யே என்றால் அடைக்கலம் புகுகிறேன், சரணாகதி பண்ணுகிறேன் என்று அர்த்தம். ஒன்றிடம் சர்வசங்க பரித்தியாகம், டோட்டல் சரண்டர் பண்ணிவிடுவதுதான் பிரபத்தி. அதாவது சரண்டர் பண்ணுகிறவன் தன்னை அடியோடு சைஃபராக்கி கொண்டு விட வேண்டும். அப்போது எதனிடம் இவன் சரண்டர் பண்ணுகிறானோ அது இவனை ஆட்கொண்டு அப்படியே ரொப்பிவிடும். இப்படியே பகவானிடம் தன்னை அடியோடு சைஃபராக்கி கொண்டு அவனாலேயே பூராவும் ரொப்பப்படுகிற நிலையைத்தான் பொதுவாக நாம் பார்க்கிற ஸ்தோத்திரங்கள் மந்திரங்கள் எல்லாவற்றிலும் பிரபத்யே பிரபத்யே என்று சொல்லியிருக்கிறது. மகாலட்சுமியை துர்காதேவியை சரணடைகிறேன் என்று வேத சூக்தத்தில் வருகிற மாதிரி மற்ற ஸ்தோத்திரங்களில் இந்த சுவாமியை சரணடைகிறேன், அந்த சுவாமியை சரணடைகிறேன் என்று ஒவ்வொரு சுவாமி பெயரை சொல்லி வரும். உபனிஷத்தை சாந்தி பாடக்கிரமத்தில் ஆரம்பிக்கும் போது மோக்ஷத்தில் நாட்டமுடைய முமோக்ஷுவான நான் புத்தியை பிரகாசிக்க பண்ணும் பரமாத்மாவை அடைக்கலம் புகுகிறேன் என்கிற போதும் இந்த சரணம் பிரபத்யே வருகிறது. ஆனால் ரந்திதேவன் என்ன சொன்னான்? ஆர்த்திம் பிரபத்யே என்றான். ஆர்த்தி என்றால் துன்பம், இன்னல், கஷ்டம். பரமாத்மா என்னை அப்படியே ஆட்கொள்ளட்டும் என்று சொல்லாமல் ஜீவலோகத்தின் சகல கஷ்டமும் என்னை பூராவாக ஆட்கொண்டு என்னிடமே வந்து சேரட்டும், நான் லோகத்தின் கஷ்டத்துக்கு சரணாகதி பண்ணுகிறேன் என்று பரம தியாக நிலையில் இருந்து கொண்டு சொல்கிறான். எல்லோரும் பொதுவாக என்ன வேண்டுவோம்? எல்லா இன்பமும் எனக்கு கிடைக்கட்டும் என்றுதான். ரந்திதேவனோ எல்லார் துன்பமும் எனக்கு வந்து சேரட்டும் என்றான். எல்லா ஜீவராசிகளின் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் எடுத்துக்கொண்டு அனுபவிக்கிறேன், அதனால் அவற்றின் துக்கம் தீரட்டும் என்றான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.